Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி விஜயா ஸ்ருதியோட சேர்ந்து பாண்டிச்சேரியில நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு இருந்த ஒரே ஒரு டென்ஷன், முத்து சண்முகத்துக்கு கார் டிரைவரா போயிடக்கூடாதுன்னு. அதையும் ரொம்ப தந்திரமா தடுத்து நிறுத்திட்டோம். நம்மள மாதிரி யார் இருப்பா அப்படின்னு பெருமிதத்துல ரொம்ப சந்தோஷத்துல ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. அங்க ஒரு பார்ட்டி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. பார்ட்டியில கலந்துகிட்ட ரோஹிணி ஒரு கால் வருதுன்னு சொல்லிட்டு, நான் இதோ பேசிட்டு வந்துடுறேன் ஆன்ட்டி அப்படின்னு வெளியில வராங்க. அங்க பார்த்தா காரிடார்ல ஒரு டேபிள் மேல ஒரு சூட்கேஸ் இருக்கு. அங்க இருந்த 2-3 பேரு ரொம்ப டென்ஷனோட பேசிட்டு அப்படியே எந்திரிச்சு வெளியில போறாங்க. இந்த சூட்கேஸ மறந்துட்டு போயிட்டாங்க. ரோஹிணி சுத்தி முத்தி பாக்குறாங்க. சூட்கேஸ் இருக்கு, இந்த சூட்கேஸ்ல என்ன இருக்கும்? இங்க உட்கார்ந்து இருந்துட்டு எந்திரிச்சு போன ஆளுங்களை பார்த்தா ரொம்ப பணக்காரங்க மாதிரி தெரியுதே, கண்டிப்பா பணம் தான் இருந்திருக்கும் அப்படின்னு நைஸா அந்த இடத்துக்கிட்ட போய் சூட்கேஸ திறந்து பாக்குறாங்க. சூட்கேஸ் நிறைய பணம் இருக்கு, எப்படியும் 10 லட்சத்துக்கு மேலதான் இருக்கும். ஐயோ, இந்த சூட்கேஸை எப்படியாவது எடுக்கணுமே, கேமரா வேற இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி பக்கத்திலே ஒரு சேர் போட்டு அங்கனே உட்காந்துக்கிறாங்க. விஜயாவுக்கு கால் பண்ணி, ஆன்ட்டி வாங்களே இங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. விஜயாவும் ரோஹிணி வர சொன்னாலேன்னு சொல்லிட்டு வேகமா வர்றாங்க. ஆண்டி, நான் உங்களை செல்ஃபி எடுக்கணும், நீங்க இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்க அப்படின்னு மாத்தி மாத்தி கேமராக்கு மறைக்கிற மாதிரியே விஜயாவை நிக்க வச்சு போட்டோ எடுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ரோஹிணி அந்த சூட்கேஸ் எடுத்து தான் துப்பட்டாக்குள்ள மறைச்சுக்கிட்டு அப்படியே எந்திரிச்சு திரும்பிடுறாங்க. விஜயா, ரோஹிணி என்ன என்ன நிக்க வச்சுட்டு போய்கிட்டே இருக்கிற? ஐயோ ஆன்ட்டி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி உள்ள போயிடுறாங்க. ரூமுக்குள்ள சூட்கேஸ அப்படியே மறைச்சிடுறாங்க. சூட்கேஸ்குள்ள இருந்த பணத்தை எல்லாத்தையும் இவங்களோட பேகுக்கு மாத்திட்டு வெறும் சூட்கேஸ மட்டும் விஜயா கிட்ட காட்டுறாங்க. ஆன்ட்டி இங்க பாருங்களேன், இந்த சூட்கேஸ் ரொம்ப நல்லா இருக்குல்ல ஆன்ட்டி, நிறைய விலை இருக்கும், அங்க வெளியில யாரோ மறந்து வச்சுட்டாங்க, நீங்க வேணா எடுத்துக்கிறீங்களா, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு விஜயா கிட்ட குடுக்கறாங்க. நல்லாதான் இருக்கு, இருந்தாலும் எனக்கு எதுக்கு ரோகிணி, இது வேண்டாம் அப்படின்னு விஜயா சொல்லும் போது, ஐயோ ஆன்ட்டி, இப்ப நீங்க பெரிய பெரிய பிசினஸ் எல்லாம் பண்றீங்கன்னா இந்த சூட்கேஸ்ல ஃபைல்லாம் வச்சு எடுத்துட்டு போனீங்கன்னு வைங்க, பெரிய ஆபீசர் மாதிரி பார்க்க அவ்வளவு நல்லா இருக்கும் ஆன்ட்டி அப்படி இப்படின்னு பேசி விஜயாவை ஏமாத்தி விஜயாவோட ரூமுக்கு இந்த சூட்கேஸை எடுத்துட்டு போக வைக்கிறாங்க. இந்தாங்க ஆண்டி, நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு கேமரால தெரியற அளவுக்கு விஜயா கிட்ட கொடுத்து அவங்க ரூமுக்கு அனுப்புறாங்க. ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லதா போச்சு. இப்போ இந்த சூட்கேஸ தொலைச்சவங்க தேடி வந்தா கூட ஆன்ட்டியை தான் திருடன்னு புடிப்பாங்க. ஏன்னா ஆன்ட்டி தான் சூட்கேஸ மறைக்கவே இல்லையே, அப்படியே கேமரால தெரியற மாதிரி எடுத்துட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு ரோஹிணி நினைச்சுக்கிறாங்க. பணத்தை எண்ணி எண்ணி பாக்குறாங்க. கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கிட்ட இருக்கு. அப்பா, இந்த ரெசார்ட்டுக்கு வர்றதுக்காக மகேஸ்வரி கிட்ட கடன் வேற வாங்கியிருக்கேன், கடனை அடைச்சிடலாம், இன்னும் லாபமும் இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அதே நேரத்துல சூட்கேஸ தொலைச்சவங்க ஹோட்டலோட மேனேஜ்மெண்ட் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போலீஸையும் வர வைக்கிறாங்க. போலீஸ் வந்த உடனே ரோஹிணிக்கு ஐயோ சூட்கேஸை தேடிதான் போலீஸ் வராங்களோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இருந்தா நம்மளுக்கு என்ன, நம்ம கிட்ட சூட்கேஸ் இல்ல அப்படின்னு தைரியமா நின்னுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. கேமரால செக் பண்ணவங்க, சூட்கேஸ்க்கு பக்கத்துல இருந்த சேர்ல இந்த மேடம் தான் உட்கார்ந்திருந்தாங்க. ஆனா இவங்க சூட்கேஸை எடுக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்திலேயே சூட்கேஸ் காணாம போயிடுச்சு. ஆனா இந்த ஆன்டி தான் கையில சூட்கேஸ் வச்சுக்கிட்டு போனதை பார்த்தோம், கேமராவில நல்லா கேப்சர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் விஜயாவை விசாரிக்கிறாங்க. ஐயோ சார், எனக்கு இது தெரியாது சார், இந்த சூட்கேஸ் வெளியில இருந்துச்சுன்னு ரோஹிணி தான் என்கிட்ட கொடுத்தா. ரோஹிணி சொல்ல, ரோஹிணி பாரு, நான் தான் சூட்கேஸ் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. சார் அந்த சூட்கேஸ்ல ஒண்ணுமே இல்லைங்க சார், பார்க்க அழகா இருக்குதுன்னு சொல்லி தான் நானே வச்சிருக்கிறேன். ஆனா எனக்கு அந்த சூட்கேஸ் தேவையில்லைன்னு தான் நான் சொன்னேன். இருந்தாலும் ஒரு வேலைக்கு போகும்போது இதுக்குள்ள ஃபைல்லாம் வச்சு எடுத்துட்டு போலான்னு ரோஹிணி தான் ஐடியா கொடுத்தா. மத்தபடி எனக்கு இந்த சூட்கேஸ் கூட தேவைப்படாதுங்க சார் அப்படின்னு விஜயா வெள்ளந்தியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இத பாக்குற போலீஸ், ஆமா உங்களுக்கு யாரு இந்த சூட்கேஸ கொடுத்தது? என் மருமக ரோஹிணி தான் சார் கொடுத்தா அப்படின்னு விஜயா சொல்லிடுறாங்க. ரோஹிணி, சார் நான் எதுக்கு சார் அவங்க கிட்ட கொடுக்க போறேன், ஆன்டி தான் எடுத்துக்கிட்டு வந்தாங்க, இந்த சூட்கேஸ் நல்லா இருக்கு நானே வச்சுக்க போறேன்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு ரோஹிணி விஜயா மேல பழிய தூக்கி போடுறாங்க. ஏய் என்னடி இப்படி ஏன் மேல பழிய தூக்கி போடுற? நானா சூட்கேஸ் எடுத்துட்டு வந்தேன், எனக்கு என்னடி தெரியும் அப்படின்னு விஜயா கதற ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் விசாரிக்கும் போது விஜயா ரொம்ப இன்னசென்ட், அவங்க சூட்கேஸ் எடுக்கலன்ற விஷயத்த கண்டுபிடிச்சிடறாங்க. அப்படின்னா இந்த ரோஹிணின்றவங்க மட்டும்தான் இந்த சூட்கேஸையும் அதுக்குள்ள இந்த பணத்தையும் எடுத்திருக்கணும் அப்படின்னு ரோஹிணியோட ரூம்குள்ள செக் பண்றாங்க. ரோஹிணியோட பேகுக்குள்ள பணம் இருக்கிறத கண்டுபிடிச்சு ரோஹிணியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போறாங்க. விஜயாவும் ஸ்ருதியும் சொல்றாங்க, ஆன்டி நல்ல வேளை நீங்க தப்பிச்சிட்டீங்க, ரோஹிணி உங்களை மாட்டி விட்டுட்டு பணத்தை ஆட்டை போடலாம்னு நினைச்சிருந்தாங்க, போலீஸா விட்டுருவாங்க, கரெக்டா யாரு திருடன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, ரோஹிணியோட திரு திருன்ற முழிக்கிற மொழியே காமிச்சு கொடுத்துருச்சு, நீங்க பாவம் ஆன்டி. ரோஹிணி சொல்ற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த சூட்கேஸ வாங்கிட்டு ரூமுக்கு அவர் வரும்போதே என்ன இதுன்னு கேட்டனா இல்லையா, பிரச்சனையில மாட்ட போறீங்கன்னு தெரிஞ்சுதான் கேட்டேன். ரோஹிணி உங்களை மாட்டி விட்டுட்டு அவங்க தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சிருக்காங்க, அதுல கிட்டத்தட்ட 15 லட்சம் இருந்திருக்கு. ரோஹிணி பணத்தை ஃபுல்லா எடுத்துக்கலாம்னு நினைச்சிருக்காங்க, போலீஸ் புடிச்சிட்டாங்க அவங்கள, இனி எத்தனை வருஷத்துக்கு ஜெயில களி திங்க போறாங்களோ தெரியல அப்படின்னு ஸ்ருதி விஜயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.